thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்க போயிட்டு முள்ளிவாய்க்கால்ல அஞ்சலி எல்லாம் செலுத்தப்பட்ட வீடியோ புகைப்படம்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
பச்சை துரோகி, பச்சை துரோகி. அந்த ஈழத்தமிழர்கள் கூட செருப்பை கட்டி அடிப்பாங்க, செருப்பை கட்டி அடிப்பாங்க சார். 16 ஆண்டு காலம் ஆகுது சார். 16 ஆண்டு காலம் வந்து கொத்து கொத்தா அங்க இருக்கிற ஈழத்தமிழர்களை கொன்று குவித்து கற்பழிச்சு அந்த நேரத்துல கூட இந்த ஆள் வந்து ராஜபக்சே கிட்ட போய் பரிசு வாங்கின ஒரு பச்சை துரோகி, பச்சை தமிழை சொல்றதுக்கு அருகதை இல்லாதவன் சார். இவனும் கனிமொழியும் போய் வந்து ராஜபக்சே சந்திச்சு வந்து பரிசு பொருள் வாங்கலையா? இவன் மனசாட்சி உள்ள ஒரு ஆளா இருந்தா அந்த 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 அத்தனை பேருக்கு முன்னாடி போய் இவன் அனுதாபம் பண்ணிருக்கணும். இன்னைக்கு கேவலம் வந்து நான் இந்த ஒரு மலர் கண்காட்சிக்கு ஸ்ரீலங்காவுக்கு போய் எங்க செருப்பு எடுத்து அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இறந்த அந்த ஆத்மாக்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்த போற இவனை என்னன்னு சொல்றது சார்? அந்த ஆத்மாக்கள் கூட இவனை சபிக்கும் சார், சபிக்கும். நான் கேட்கிறேன், உண்மையாலுமே இலங்கை தமிழர்களை பார்த்து கேட்கிறேன், இங்க உள்ள தமிழ்நாட்டு தமிழர்களை பார்த்து கேட்கிறேன், எனக்கு thirumavalavan மேல எந்த கோபமும் கிடையாது. ஆனா இப்போ இந்த இடத்துல போயிட்டு இந்த அஞ்சலி செலுத்த வேண்டிய அவசியம் 2026 தமிழ் தேர்தல் வருதா இல்லையா? தமிழர்கள் ஓட்டை கவர் பண்றதுக்காகியா? இன்னைக்கு உன் சமுதாயத்துக்கு நல்லது பண்ணிட்டா இன்னைக்கு ஈழத்தமிழர் மக்களுக்கு நல்லது பண்றதுக்காகியா? அவங்கள அவமானப்படுத்துற செயல். நீ ஒரு உண்மையாலுமே நல்ல மனுஷன், நேர்மையானவன், நியாயமானவன் இருந்திருந்தா இந்நேரம் அந்த சம்பவம் நடந்த அப்பயே இல்ல அதுக்கு அடுத்த வருஷம் நீ வந்து போய் வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கணும். இன்னைக்கு நீ உன்னை வளர்த்து விட்ட அந்த கருணாநிதி இதே பீச்சில் போய் கட்டில் போட்டு படுத்து தலைக்கு ஒண்ணும் காலுக்கு ஒண்ணும் பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரம் சீனு காட்டும் போது நீ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். தமிழர்களுக்காக பாடுபடுறவன் தானே நீ. இன்னைக்கு உங்க சமுதாயத்தை மீட்டெடுக்கிறதுக்கு வந்தவன் தானே நீ. சாராயத்தை அடியோட ஒழிச்சிருவோம்னு சொல்றதுக்கு தானே வந்தவன் நீ. நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து உங்க சமுதாயத்தை மக்களுக்கு வந்து மரியாதை கிடைச்சிச்சா? அவங்க இன்னைக்கு கல்வியில உயர்ந்துட்டாங்களா? பொருளாதாரத்துல உயர்ந்துட்டாங்களா? நீ தான் உயர்ந்திருக்கிற. எப்படி பீகார்ல இன்னைக்கு அச்சு துரத்துனாங்களோ இந்த ஈழத்தமிழருடைய சாபம் thirumavalavan சும்மா விடாது. சொல்லும் போதே எனக்கு வயிறு எரியுது சார். எப்படியெல்லாம் அரசியல் பண்றாங்க சார், வெக்கக்கேடு. அரசியல் பண்றதுக்கு தெரியாது. ஒரு திருடன் சார் அவன், திருடன். திருடனை போய் மறைஞ்சு போயிட்டு அந்த இடத்துல வந்து அந்த அந்த அஞ்சலி செத்துல போட்டோ எடுத்து இங்க வந்து ஓட்டை கவர் பண்றதுக்காக நடத்துற நாடகத்தை இந்த thirumavalavan, இந்த போலி thirumavalavan நம்பாதீங்க, நம்பாதீங்க, நம்பாதீங்க.
அரசியலுக்காக தான் போயிருப்பாரா சார்? அதான் கண்காட்சி திறப்பதுக்காக தான் அழைப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு அமைப்பை சார்ந்தவங்க தான் அழைச்சிருக்காங்க. அதனால போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்காரு சார். அப்படி பார்க்கலாம்ல சார்?
அங்க போய் நீ வந்து மலர் கண்காட்சியை பார்க்க வேண்டியது தானே. இதுக்கே தான் போன நீ, இதுக்கே போன? 16 வருஷம் கழிச்சு போன, வெக்கமா இல்ல? அப்ப நீ அரசியல் பண்ணாம வேற என்ன பண்ற? பிஜேபி அரசியல் பண்ற சொல்ற நீ, உனக்கு தகுதி இருக்குதா? ஜாதி மதம் வச்சவனுக்கு தான் இனி பீகார்ல சுண்ணாம்பு அடிச்சிட்டானுங்க, குத்துனானுங்க, குத்து ஏந்துக்க முடியாத அளவுக்கு குத்துனானுங்க.
இஸ்லாமியர்களை நீ ஏமாற்ற முடியாது. இன்னைக்கு வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கிடையாது. எல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தா உயர்ந்த சமுதாயம் தான். யாருமே வந்து உயர்ந்தவங்க கிடையாது, தாழ்ந்தவங்க கிடையாது, எல்லோரும் ஒன்றுதான். என் பார்வையில் அப்படிதான். அதனால்தான் நான் ஒவ்வொரு இடத்துலயும் நான் வந்து எந்த இடத்துலயும் நான் எவன்கிட்டயும் பணம் வாங்கல, எந்த சேனல்கிட்ட பணம் வாங்கல, எந்த கட்சிகிட்ட வாங்கல. மக்களுடைய வேதனையை பிரதிபலிப்பா இந்த மாதிரி என் சமூக விடத்தோட போடுறேன், என் முகத்தை காட்டுறேன். தைரியமா வந்து ஒவ்வொரு விஷயத்த அந்த நான் மக்கள் குரல் அங்க வைக்கிறேன். thirumavalavan வந்து நீ இந்த மாதிரி ஒரு பொழப்பு பண்றதுக்கு நான் பச்சையாவே சொல்லிடுவேன், அதுக்கு வேற தொழில் பண்ணிட்டு போயிடலாம். சி, கேவலமானவன்.